ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு முட்டை கறி தான் உங்களுக்கு வச்சு காட்ட போகிறேன். அதோட வந்து இன்றைக்கு சாப்பாடுகள் செய்யலை, கறி தான். இதை வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே பயன்படுத்தி சாப்பிட்டு கொள்ளலாம். புட்டு மற்ற சோறு எல்லாத்தோடையுமே நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரிக்கு செய்து கொள்ளலாம். இது வந்து ஒரு நான் வித்தியாசமாக தான் இன்றைக்கு இந்த முட்டை கறியை வச்சு காட்ட போகிறேன். இதே மாதிரி நீங்களும் டக்குன்னு செய்யணுமென்று நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ பாருங்க, முழுமையாக பார்த்து இதே மாதிரியே செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு டேஸ்ட்டாக தான் நான் உங்களுக்கு இன்றைக்கு இந்த முட்டைக்கறி செய்து காட்ட போகிறேன். ஓகே, நீங்கள் யாராவது புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்களான்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதோட அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். 5 முட்டை எடுத்துருக்கிறேன். இதை வந்து நான் இப்படி இந்த மாதிரிக்கு அவிச்சு நல்ல வடிவாக எல்லாம் தோலெல்லாம் உடைச்சிட்டு இப்படி நீட்டுக்கு வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட வந்து உள்ளி கொஞ்சம் கூட எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம், கருவேப்பமிலை, பச்சை மிளகாய் 2 எடுத்துருக்கிறேன். அதோட தக்காளி பழம் 3 எடுத்துருக்கிறேன். கப்பிப்பால், முதல் பால், மற்றது வந்து கடுகு தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க, உப்பு, மற்ற கறித்தூள், பெருஞ்சீரகம், மசாலாத்தூள், மற்றது கருவாப்பட்டை கராம்பும் எடுத்துருக்கிறேன். வாங்க இப்போ முதல்ல நாங்கள் கறியை வைக்க ஆரம்பிப்போம். சட்டி வச்சிருக்கிறேன். அது வந்து சூடாயினதும் எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கொள்ளுவோம். எண்ணெய் வந்து சூடாகட்டுக்கும். எண்ணெய் சூடாயிட்டுது. இப்போ வந்து நான் கடுகு போட்டுக்கொள்கிறேன். கடுகு வடித்ததும் பெருஞ்சீரகம் கொஞ்சம் வதக்கி விடுவோம். அதோட வந்து சின்ன வெங்காயம் உள்ளியையும் போட்டுக்கொள்கிறேன். அதோட 2 பச்சை மிளகாயையும் போட்டுக்கொள்கிறேன். அதை வந்து நாங்கள் வடிவாக வதக்கி கொள்ளுவோம். இது வந்து பொன்னிறத்துக்கு விரட்டுக்கும். வெந்தயத்தை சொல்லாவுடன் இந்த கட்டத்தில் வச்சு நான் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கொள்கிறேன். அதே வடிவாக வதக்கி விடுவோம். அடுத்தது வந்து இந்த பருவம் பாருங்கோ, இந்த பருவத்தில் வச்சு தக்காளி பழத்தை போட்டுக்கொள்கிறேன். வந்து வடிவாக வதக்கி கொள்ளுவோம். கருவேப்பமிலையும் போட்டுக்கொள்கிறேன். வடிவாக வதக்கி விடுவோம். இது வந்து இப்போ கொஞ்சம் நல்ல வடிவாக மடங்க வேணும். மடங்குறதுக்காக நான் மூடி விடுறேன். ஓகே, நாங்கள் இதோட திறந்து பார்ப்போம். பாருங்கோ, இன்னும் கொஞ்சம் தக்காளி பழம் மடங்க வேணும். இந்த கட்டு வச்சு நான் கராமும் கருவாவையும் போட்டுக்கொள்கிறேன். நல்ல வாசமாக இருக்கும்.
திருப்பியும் ஒருக்கா மூடி விட போகிறேன். இப்போ வந்து நாங்கள் திறந்து பார்ப்போம். பாருங்க, நல்லா வதங்கிட்டுது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி வதங்கினா சரி, வடிவாக வதங்கிட்டு. இப்போ வந்து நான் மேலால் முட்டையை போட போகிறேன். முட்டையை போட்டுக்கொள்வோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கப்பி பாலை விட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து தேவையான அளவு தூள் போட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. உப்பும் வந்து தேவையான அளவு போட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம். இப்போ வந்து இதை நாங்கள் வடிவாக கலந்து விடுவோம். இதை வந்து இப்போ மூடி விட போகிறேன். இதுக்காக நாங்கள் திறந்து பார்ப்போம். பார்த்தீங்களோ, நல்லா பொங்கி பொங்கி கொதிக்குது. இப்போ வந்து நாங்கள் இதை வடிவாக இருக்கா பிரட்டி விடுவோம். பார்த்தீங்களோ, நல்லா இது வந்து தட்டிச்சு கொண்டு வர வேணும். இதை இனிமேல் நாங்கள் இது இன்னும் கொஞ்சம் வத்த விட்டுட்டு நாங்கள் கப்பிப்பாலை முதல் பாலை விட்டு கொள்ளலாம், கட்டிப்பாலாக. இப்போ திருப்பி ஒருக்கா மூடி விடுவோம். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். ஓகே, எங்களுக்கு தடிச்சு கொண்டு வந்துட்டு. இப்போ இந்த கட்டு வச்சு நான் பழப்புளியில் கொஞ்சம் விட்டு கொள்கிறேன். நீங்கள் எந்த புளி என்றாலும் விட்டு கொள்ளலாம். பழப்புளி நான் விட்டு கொள்கிறேன். இதோட வந்து எங்களோட கட்டிப்பாலையும் விட்டு கொள்கிறேன். இனிமேல் இது வந்து வடிவாக கொதிச்சா சரி. திருப்பி ஒருக்கா நான் மூடி விட போகிறேன். இதே கலக்க தேவையில்லை, இப்படியே மூடி விடுவோம். பாருங்கோ, நல்ல வடிவாயெல்லாம் கொதிச்சு கொண்டு வந்துடுது. இப்போ வந்து நான் மசாலா தூளை போட்டுக்கொள்கிறேன். போட்டதுக்கு பிறகும் கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும். கொதிச்சதுக்கு பிறகு நாங்கள் இறக்கினோம்னு சொன்னால் எங்களுக்கு முட்டை குழம்பு ரெடி. இதை வந்து நீங்கள் நல்ல பிரட்டலாகவும் வச்சு கொள்ளலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக இறக்கி கொள்கிறேன். இதை வந்து நீங்கள் எல்லா சாப்பாடோடையும் சாப்பிட்டு கொள்ளலாம். எங்களுக்கு இது இப்போ ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து இதுக்கு மேலால் ரம்பையிலேயே போட்டுக்கொள்கிறேன். ரம்பையிலே நீங்கள் முதலும் தாளிக்கைகளை போட்டுக்கொள்ளலாம். நான் மேலால் போட்டுக்கொள்கிறேன். ஓகே, எங்களுக்கு முட்டை கறி ரெடி. நாங்கள் இனிமேல் இதை நிப்பாட்டி கொள்ளுவோம். பார்த்தீங்களோ, எங்களுக்கு கறியெல்லாம் நல்ல வடிவாக தடிச்சு வந்தது. உள்ளியெல்லாம் அப்படி அந்த முழு முழு உள்ளியாக போட்டிருக்கிறேன். பார்த்தீங்களோ, கண்டிப்பாக இதே மாதிரி செய்யுங்கோ. உண்மையாக நல்ல ஒரு டேஸ்டான ஒரு முட்டை கறி. இப்போ பார்த்தீங்களா, இப்படியே நீங்கள் எதோடையுமே விட்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் எனக்கு கொமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்க. இதில் ஏதாவது பிழை சரி இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்க, நான் அதை திருத்தி கூடி நான் போட்டுக்கொள்ளுவேன். இருந்தாலும் இதே மாதிரி நீங்கள் கறியை சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே விட மாட்டீங்க. பார்த்தீங்களோ, சுட சுட இப்போ ரக்கி இருக்கிறேன். இனிமேல் வந்து இதை நான் வந்து வெள்ளை சோறோ இல்லைன்னு சொன்னால் நீங்கள் குத்தரிசி சோறோ என்ன சோறோடைய சோறோ இல்லைன்னு சொன்னால் புட்டோ என்னத்தையோடையனாலும் நீங்கள் இந்த கறியை சாப்பிட்டு கொள்ளலாம். இனி இல்லையன்ற ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, கறி வந்து நல்லபடியாக தடிச்சு வந்துடுது. ஓகே, இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதோட எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.